அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 978 பெருக்கல் 763 இதை கால்குலேட் பண்ணோம்னா 214 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்த பெருக்கல் முறையில். இதில் ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் 312. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 671 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 483 120. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 782 ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 782 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 524 722. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 722 நோட் பண்ணிக்கிறோம். 722. அடுத்து பார்த்தீங்கன்னா 000 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 0 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 404 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 271 084. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 084 நோட் பண்ணிக்கிறோம். 084. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 542. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 363 682. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 682 நோட் பண்ணிக்கிறோம். 682. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 026. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 026 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 026 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 174 46. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 446 நோட் பண்ணிக்கிறோம். 446. அடுத்து பார்த்தீங்கன்னா 905 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 905 பெருக்கல் 671 அதை கால்குலேட் பண்ணோம்னா 613 965. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 965 நோட் பண்ணிக்கிறோம். 965. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 652. ஆறாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 652 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 671 அதை கால்குலேட் பண்ணோம்னா 437 492. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 492 நோட் பண்ணிக்கிறோம். 492. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 210. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 210 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 140 910. இதில் கடைசி நம்பர் 910 நோட் பண்ணிக்கிறோம். 910. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 249. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 167 079. இதில் கடைசியில் இருக்க மூணு 079 நோட் பண்ணிக்கிறோம். 079. அடுத்து பார்த்தீங்கன்னா 405 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 671. இதை கால்குலேட் பண்ணோம்னா 278 465. இதில் கடைசியில் இருக்க மூணு 465 நோட் பண்ணிக்கிறோம். 465. அடுத்து பார்த்தீங்கன்னா 982 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 671. இதை கால்குலேட் பண்ணோம்னா 658 922. இதில் கடைசியில் இருக்க மூணு 922 நோட் பண்ணிக்கிறோம். 922. அடுத்து பார்த்தீங்கன்னா 476 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 476 பெருக்கல் 671. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 319 396. இதில் கடைசியில் இருக்க மூணு 396 நோட் பண்ணிக்கிறோம். 396. அடுத்து பார்த்தீங்கன்னா 257 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 671. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 172 447. இதில் கடைசி இருக்க மூணு 447 நோட் பண்ணிக்கிறோம். 447. அடுத்து பார்த்தீங்கன்னா 595 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 671. இதை கால்குலேட் பண்ணோம்னா 399 245. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 245 நோட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 671. அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 399 245. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 245 நோட் பண்ணிக்கிறோம். 245. அடுத்து பார்த்தீங்கன்னா 803 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 803 பெருக்கல் 671. அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 538 813. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 813 நோட் பண்ணிக்கிறோம். 813. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 068. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 068 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 068 பெருக்கல் 671. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 456 28. இதில் கடைசி நம்பர் 628 நோட் பண்ணிக்கிறோம். 628. அடுத்து பார்த்தீங்கன்னா 007 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 671. அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 469 7. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 697 நோட் பண்ணிக்கிறோம். 697. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 935. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 671. இதை கால்குலேட் பண்ணோம்னா 627 385. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 385 நோட் பண்ணிக்கிறோம். 385. அடுத்து பார்த்தீங்கன்னா 722 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 671. இதை கால்குலேட் பண்ணோம்னா 484 462. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 462 நோட் பண்ணிக்கிறோம். 462. அடுத்து பார்த்தீங்கன்னா 295 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 671. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 197 945. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 945 நோட் பண்ணிக்கிறோம். 945. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 385. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
385 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 258 335. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 335 நோட் பண்ணிக்கிறோம். 335. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 975. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 975 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 975 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணோம்னா 654 225. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 225 நோட் பண்ணிக்கிறோம். 225. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 272. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 272 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 182 512. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 512 நோட் பண்ணிக்கிறோம். 512. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 465. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 465 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 465 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 312 015. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 315 நோட் பண்ணிக்கிறோம். 015 நோட் பண்ணிக்கிறோம். 015. அடுத்து பார்த்தீங்கன்னா 978 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 978 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 656 238. இதில் கடைசியில் இருக்கும் மூணு நம்பர் 238 நோட் பண்ணிக்கிறோம். 238. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் 312. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ், ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 312 பெருக்கல் 671 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 312 பெருக்கல் 671 இதை கால்குலேட் பண்ணோம்னா 209 352. இதில் கடைசியில் மூணு நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.